ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா DUDE Movieக்கு தான். ஆக்சுவலி இந்த மூவி பார்க்க நாங்கள் ஒன் வீக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஃபெஸ்டிவல் டைமாக இருந்ததுனால எங்களுக்கு டிக்கெட்ஸ் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அப்படியே கிடைச்சாலும் நைட் ஷோஸ் மட்டும்தான் அவைலபிள் இருந்தது. பாப்பாவை தூக்கிட்டு நைட் ஷோஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக போகவே முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா இப்போ தான் வந்து ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சு வந்து நார்மலாக இருக்குது. ஸோ இப்போ போனால் கண்டிப்பாக மூவி ஃப்ரீயாக பார்க்க முடியும். அதனால தான் வந்து கிளம்பிட்டோம். மேகம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஆனால் வெயில் பயங்கரமாக கொளுத்தி எடுக்குதுங்க. நாங்கள் கிளம்புன நேரம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். இந்த டைமில் சரியான வெயில். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு முன்னாடி தாம்பரம் போகிற பஸ் போயிட்டு இருந்தது. நானும் பாப்பாவும் பஸ்ஸில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக வேண்டாம், டைம் ஆகிடும், நான் பைக்லேயே கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ நாங்கள் எந்த தேட்டர் போயிட்டுருக்கோம் அப்படின்னா குரோம்பேட்டில் இருக்க வெற்றி சினிமாஸ் தான். இங்கே பக்கத்தில் எங்கேயுமே எங்களுக்கு தேட்டர் கிடையாது. போனால் குரோம்பேட், இல்லைனா மீனம்பாக்கம், இல்லைனா நாவலூர், இந்த மாதிரி இடத்துக்கு தான் போகணும். பக்கத்தில் எந்த தேட்டருமே கிடையாது. அதனால தான் எப்பயாச்சும் ஒரு முறை தான் நாங்கள் மூவிக்கு போவோமே. ஆக்சுவலி இந்த ஐடி கம்பெனிக்கு பின்னாடி வந்து ஒரு மலை இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க ஏதாச்சும் ரொம்ப டென்ஷன் ப்ரெஷர் அப்படின்னா ஒரு டீ காஃபி சாப்பிட்டு அப்படியே அந்த மலையை ரசித்தா இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வந்து சென்னையில் எந்த இடம்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மதராசி மூவியோட ஷூட் கூட இங்கே ஒரு முறை நடந்தது. ஸோ வந்து எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தாம்பரம் டு வண்டலூர் ரூட்டில் எனக்கு வந்து ட்ராவல் பண்ண பிடிச்ச இடம்னா இந்த ஒரு இடம் தான். இங்கே ட்ராவல் பண்ணும்போது மட்டும் வந்து எனக்கு ஏதோ எங்கேயோ டூருக்கு போகிற மாதிரி தோணும். ஸோ வந்து இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்க்க நல்லா இருக்கு இல்லை? ஒரு வழியாக தேட்டருக்குமே நாங்கள் வந்தாச்சு. தேட்டர் சுற்றி வந்து நிறைய நிறைய பேனர் வச்சுருந்தாங்க DUDE Movieக்காக. பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் ஆல்ரெடி வந்து ஆன்லைனில் டிக்கெட்ஸ் வந்து செக் பண்ணோம். ரெண்டு டிக்கெட் வந்து ஃபோர் நைன்ட்டிக்கு இருந்தது. சரி டேரெக்டாக செக் பண்ணி பார்க்கலாம் தான் நான் வந்தோம். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி தான் ஆச்சு. பாருங்கள், ஆன்லைனுக்கும் ஆஃப்லைனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். நிறைய பேர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு நேரில் வந்து டிக்கெட்ஸ் எடுங்க. ஏன்னா மிச்சமாகிற காசு பாப்கார்ன் வாங்குறதுக்காகச்சும் யூஸ் ஆகும். டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு பாப்பாவுக்கு டைப்பர் வாங்குறதுக்காக நாங்கள் மெடிக்கல் போயிருந்தோம். ஸோ வந்து டைப்பர் வாங்கிட்டு அப்படியே திரும்ப நாங்கள் ஒரு டீ குடிச்சிட்டு தேட்டருக்கு வந்துட்டோம். ஸோ இந்த தேட்டர் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி தான் கூட்டம் இல்லாமல் இருக்குது. ஒரு வழியாக தேட்டருக்குள்ளேயுமே நாங்கள் வந்தாச்சு. வந்த உடனே பாப்பாவின் சேட்டைகள் ஆரம்பமாயிடுச்சு. அவங்க அப்பாவோட ப்ளூடூத்தை பிச்சு எரிஞ்சிட்டா.
ஒரு வழியாக மூவியுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தலைவனோட என்ட்ரி வேறு லெவல், பார்க்க பக்கா மாஸ். ஆக்சுவலி வந்து நிறைய நிறைய காமெடி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. கிளைமேக்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஆனால் வந்து மூவி வந்து ரொம்ப ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. இவரோட மூவி எந்த மூவியாக இருந்தாலுமே ரொம்ப காமெடி தான். ஸோ வந்து மூவி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிரதீப் ரங்கநாதன் சாரோட மூவியை பிடிக்கும்ன்றவங்க மறக்காமல் கமெண்டில் வந்து ஹாய்ன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மூவியை நீங்கள் பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலி ரொம்ப ஃபன்னாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க வந்து சாங் அப்படின்னா இந்த சாங் தான். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இந்த சாங் தான் இருக்குது. ஸோ இந்த சாங் நானுமே ப்ளே பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் வந்து காப்பி ரைட்ஸ் வந்துடும்னு சொல்லிட்டு நான் வந்து மியூட் பண்ணிட்டேன். இந்த மூவியில் எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது அப்படின்னா இந்த சீன் தான். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு வந்து கண்ணுமே ரொம்ப கலங்கிடுச்சு. ஒரு வழியாக மூவி பார்த்துட்டு நாங்களுமே வந்து வெளியில் வந்துட்டோம். லியா அப்பா வந்து பைக் எடுத்துகிட்டு வரதுக்காக பார்க்கிங் போயிருந்தார். பாப்பா கிளம்பும் போதே நல்லா தூக்கம் போல். மூவியெல்லாம் நல்லா ஃபுல் மூவி உக்காந்துட்டு பார்த்தா கிளம்பும் போது வந்து தூங்கிட்டா. ஓகேங்க கைஸ், இந்த வீடியோவை வாட்ச் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.